வணக்கங்க. இந்த கீழே இருக்கிற முருங்கை மரத்தில் பாருங்கள், எவ்வளோ பூ எடுத்துகிட்டு இருக்காங்க. அதுவும் இப்போ சீசனும் இல்லை, ஆனால் எங்கள் மரத்தில் பாருங்கள் எவ்வளோ பூ எடுத்துகிட்ருக்காங்க. பிஞ்சு, வெறும் பிஞ்சு பூவாகவே இருக்குது. இதுக்கு என்ன கொடுத்தேன்னா, நல்லா புளிச்ச மோர், பெருங்காயத்தூள் ஒரு கட்டி போட்டு நல்லா ஊற வச்சு ரெண்டு டைம் கொடுத்தேங்க. சூப்பராக வந்துட்டுருக்காங்க பாருங்கள். இருங்க, கீழே போய் காட்டுறேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ பூ பிஞ்சு எடுத்துகிட்ருக்காங்க எங்கள் முருங்கை மரத்தில். இதுக்கு என்னங்க, வெறும் மோர், இது பெருங்காயத்தூள் தான் கரைச்சி ரெண்டு டைம் கொடுத்தேங்க. நல்லா புளிச்ச மோரில் எவ்வளோ பூ பிஞ்சு பாருங்கள்.